ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானித்து வருகிறோம், யார் கர்த்தருடைய பர்வதத்திலே நிலைத்திருப்பான் என்று தியானித்து வருகிறோம். முதலாவது தியானித்தோம், கைகளில் சுத்தமுள்ளவர்கள். இரண்டாவது, இருதயத்தில் மாசில்லாதவர்கள். மூன்றாவது, தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவர்கள். நான்காவதாய் தியானித்தோம், கபடாய் ஆணையிடாதவர்கள். ஐந்தாவதாய் நேற்றைய தினத்தில் தியானித்தோம், உத்தமமாய் நடக்கிறவர்கள் கர்த்தருடைய பர்வதத்திலே நிலைத்திருப்பார்கள். இந்த நாளில் மீண்டும் அதே வசனத்தை வாசிக்கலாம். 15ஆம் சங்கீதம் 2வது வசனம், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து. நாம் நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்கும்போது கர்த்தருடைய பர்வதத்திலே நிலைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த நீதியை நடப்பிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்க வேண்டும். ஆனால் முதலாவது நாம் நீதிமான்களாய் இருந்தால்தான் நாம் நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நாள்ல பாவத்துக்கு மரித்திருந்தோம், இன்றைக்கு நாம் நீதிக்கென்று பிழைத்திருக்கிறோம். நீதிக்கென்று பிழைத்திருக்கிற நாம் அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நீதிமான்கள் ஆக்கப்பட்ட நாம் நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யார் நீதிமான்? எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிப்பீங்க அப்படின்னா, ஒருவன் நீதிமானாய் இருந்து நியாயத்தையும் நீதியும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூர ஸ்திரீயோட சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரித்து வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இங்க ஒரு பெரிய பட்டியலை நாம் வாசிக்க முடிகிறது. ஃபர்ஸ்ட் அவன் நியாயத்தை நீதியை செய்யணுமா? மலைகளின் மேல் சாப்பிடக்கூடாதான். மலைகளின் மேல் என்ன அப்படின்னா விக்கிரக கோவில்கள் தான் இருக்கும். அதனால விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டவைகளை சாப்பிடக்கூடாது. நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக கண்ணை கூட ஏறெடுக்க கூடாதான். அடுத்தவங்க மனைவியை தீட்டுப்படுத்த கூடாதான். தூர ஸ்திரீயோட சேரக்கூடாதான். ஒருவனை ஒடுக்க கூடாதான். கொள்ளையிடக்கூடாதான். கடன் வாங்கினா அதை திரும்ப கொடுத்துடணுமா. அப்பத்தை பங்கிட்டு கொடுக்கணுமா. வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கணுமா. வட்டி வாங்கக்கூடாதான். பரிதானம் வாங்கக்கூடாதான். அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை தீர்த்து அவருடைய கட்டளைகளின்படி நடந்து அவருக்கு பிரியமானதை செய்வானானால், உண்மையாயிருப்பானானால் அவனே நீதிமான் என்று நம்ம இங்க வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் கொடுக்கப்பட்டாலும் கடைசியாய் சுருக்கமாய் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய நியாயங்களின்படி நடக்கிற மனுஷன்தான் நீதிமான் என்று சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறேன், நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் சரியா இருக்கிறோமா? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதிலே அல்லது தவறி இருக்கிறோமா? நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ரோமர் 6ஆம் அதிகாரம் 19 மற்றும் 13 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். 13ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்பு கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். முதலாவது நம்ம எப்படி ஒப்பு கொடுத்திருந்தோமோ, அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி நம்முடைய சரீரங்களை, நம்முடைய அவயவங்களை பாவத்தின் அடிமைத்தனத்திற்கு ஒப்பு கொடுத்திருந்தோம். ஆனா இப்போ நீதியின் ஆயுதமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று பவுல் அங்கே எழுதுகிறார். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். நீதி என்னும் மார்க்கவசத்தை நாம் தரித்திருந்தால்தான் சத்ருவின் மேலே ஜெயம் கொள்ளுகிற ஒரு அனுபவம் நமக்கு உண்டாயிருக்கும். நீதி இல்லாம நம்முடைய வாழ்க்கை அநீதி நிறைந்த வாழ்க்கையா இருக்குமே ஆனால் நாம் சத்ருவின் மேல் ஜெயம் கொள்ள முடியாது. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? நீதியின் மார்க்கவசத்தை தரித்தவர்களாகி நாம் அநீதிக்கு விலகுகிறவர்களாய் இருக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், சுத்தமும் பிரகாசமுமான வெள்ளிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. இங்கே நாம் வாசிக்கிறோம், ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்திலே மணவாட்டி சபைக்கு கொடுக்கப்படுகிறதான அந்த வஸ்திரம் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் கொடுக்கப்பட்டதாம். அந்த வஸ்திரம் அது பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று வாசிக்கிறோம். எந்த அளவுக்கு நாம் அவயவங்களை கொண்டு நீதியின் கிரியைகளை செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்திலே நம்முடைய வஸ்திரம் மகிமையுள்ளதாய் காணப்படும், சுத்தமும் பிரகாசமுமாய் இருக்கும். பிரியமானவர்களே, இல்லாவிட்டால் நாம் கரைபடிந்தவர்களாகத்தான் அங்கே காணப்பட வேண்டும். ஒரு வெட்கப்பட்ட ஒரு அனுபவம் தான் இருக்கும். கல்யாண வஸ்திரம் இல்லாதவனை புறம்பே தள்ளுங்கள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்த சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் நமக்கு கிடைக்கணும்னா நம் நீதியின் கிரியைகளை செய்கிறவர்களா இருக்க வேண்டும். நம்முடைய வஸ்திரம் கரைபடாதபடி இருக்கணும்னு சொன்னா நீதி செய்கிறவர்களாய் வாழணும், பரிபூரணத்துக்கு நேராய் கடந்து போகணும், பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொன்ன கர்த்தர் நமக்கு பலன் அளிக்கும் பொழுது நீதியின் கிரியைகளின்படிதான் பலன் அளிப்பார். எனவே பிரியமானவர்களே, நாம் நீதியின் கிரியைகளை செய்கிறவர்களா, நீதியாய் நடக்கிறவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இந்த பூமியில வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. நீதிமானுக்குரிய அனைத்து குணாதிசயங்களும் எங்க வாழ்க்கையில காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வருகிற நாளில கைகிரியைக்கு தக்க பலனை பெறும் பொழுது எங்களுடைய நீதியின் கிரியைகள் உமக்கு முன்பதாக பலனை பெற்றுக்கொள்கிறதாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.